வணக்கம். இப்போ General Financial Rules 2017 அதை பற்றி இனி வர்ற வீடியோக்களில் அது எத்தனை வீடியோன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் மிகப்பெரிய சப்ஜெக்ட். இது தலைப்பு வைஸாக இந்த ஒரு குறிப்பிட்ட தலைப்புகளுக்காக தனித்தனி வீடியோ அந்த மாதிரி போடுறேன். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இது இது கொஞ்சம் பெரிய வேலைங்கிறதுனால இதை கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சிருந்தேன். ஒரு அங்கங்கே கேள்விகள் வர ஆரம்பிச்சது. சமீபத்துலேயும் ஒரு நண்பர் கேட்டிருந்தார். சரி, அப்போ அதையும் போடலாங்கிற கணிப்பில் அந்த அடிப்படையில் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் சந்தேகம் எது இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு அந்த கமெண்ட்டில் எழுதி கேட்டிங்கன்னா அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நார்மலி ரூலில் வந்து ரூல் நம்பர் 1 வந்து என்ன ரூலுங்கிற பற்றி பேர் இருக்கும். அது GFR 2017. இது யார் யாருக்கு அப்ளிகபிள் அப்படிங்கிறது அதில் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இது மத்திய சர்க்கார் ஆஃபீஸும் யூனியன் டெரிட்டரி, சில மாநில சர்க்கார் இதை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் பட் எல்லா மாநிலத்துக்கும் அது கட்டாயமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது ஒரு முக்கியமான அம்சம். பட் மத்திய அரசில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும், ஈவன் இப்போ ஸ்பேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பெஷலான ரூலாக இருக்கும். பட் அடிப்படை வந்து ஃபைனான்சியல் ரூலையும் சேர்த்து அவங்க பார்க்கணும். அந்த மாதிரி அதாவது விஞ்ஞானம் சயின்ஸ் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் ரிலாக்ஸ்டு இதுவும் வரும் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். பட் அடிப்படை வந்து GFR base பண்ணி தான் பண்ணணும். ரூல் நம்பர் 2 வந்து டெஃபினேஷன்ஸ். இதில் அந்த ரூலில் யூஸ் பண்ணுற வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் வரும் அப்படிங்கிற மாதிரி அதை ஃபுல்லாக நான் சொல்ல. ஏன்னா இதில் எல்லாம் உங்களுக்கு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்னா தெரியும், ஒரு துறையினுடைய தலைவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஹெட் ஆஃப் ஆஃபீஸ்னால் ஒரு அலுவலகத்தினுடைய தலைவர். அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்னால் கணக்கு சம்மந்தப்பட்ட அலுவலர். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லைன்னு குறிப்பாக ஒன்று ரெண்டை மட்டும் இதில் சொல்கிறேன், மற்றதுக்கு நம்ம போய்க்கலாம். கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது அதை வந்து இந்தியாவின் தொகுப்பு பண அமைப்புன்னு நிதின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசாங்கம், மத்திய சர்க்கார் வரி மூலம் வரி வகை மற்ற எல்லா விதமான வருமானமும் கொண்டு வந்து வைக்கிறதும் அதிலிருந்து செலவழிக்கிறதும் அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கிறது பேர் தான், தொகுப்புக்கு பேர் தான் கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா. அப்போ எந்த ரூட்டில் எந்த வரியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த வருமானமாக இருந்தாலும் சரி, அது அங்கே போகிறது வந்து எந்த பேரில் போகணும்னா கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியான்னு போகும். அதே மாதிரி செலவழிக்கிறதும் சம்பளம் எதோ எல்லாமே, ரோடு சிஸ்டம், வீடு கட்டுறது, இப்போ பாலம் கட்டுறது, எந்த செலவாக இருந்தாலும் சரி, அது போல் அந்த பொது நிதி தொகுப்பு அப்படின்னு சொல்லி, அதாவது கன்சாலிடேட்டட்னா உங்களுக்கு வந்து ஒரு தொகுப்பு, தொகுப்புனா எல்லாம் சேர்ந்தது அப்படின்னு அர்த்தம். அந்த பணத்தை வந்தால் போதுங்கிறக்காக இது ஒரு பேர், அவ்வளோதான். மொத்தத்துக்கு அரசாங்கத்தினுடைய மொத்த வருமானமும் இந்த கணக்கில் போகும், மொத்த செலவுகளும் அதில் தான் வரும். அது உதாரணம் என்னென்னா, வருமான வரி, கஸ்டம், ஜிஎஸ்டி, இந்த சரக்கு சேவை வரிகள் நம்ம சொல்கிறது, அப்புறம் நான் டேக்ஸ் ரெவென்யூ, வரி இல்லாத வசூல்களுக்கும் அது பொருந்தும். சரி, Contingency fund of India. Contingency fund of இந்தியாங்கிறது வந்து இது எதிர்பாராத செலவுகளுக்கு. கண்டிஞ்சன்சினா ஏதாவது ஒரு திடீர்னு எதிர்பாராத செலவு. ஆக்சுவலி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அரசாங்கம் வந்து செலவழிக்கிறது எந்த ஒரு செலவாக இருந்தாலும், எந்த ஒரு அரசு செலவாக இருந்தாலும் பாராளுமன்றத்தினுடைய அனுமதி அப்ரூவல் இல்லாமல் செய்ய முடியாது. அதனால தான் பட்ஜெட்டை வந்து பாஸ் பண்ணுறது முடித்த பிறகு தான் செலவழிக்க முடியும். இது முன்னாடிலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஓட்டான் அக்கௌண்ட், அதாவது பட்ஜெட் எப்படி பாஸ் பண்ணுவாங்க, ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்ன செலவு என்ன நடக்கு, இது மக்கள் சேவையில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அதை பரிசீலித்து அவங்க வாதமும் சொல்லுவாங்க, இது சரியில்லை, அதை மாற்றணும், இதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்துக்கிட்டு கடைசியில் ஓட்டு மூலம் அதை பாஸ் பண்ணுறது தான் சிஸ்டம். பார்லிமெண்ட்ரி ப்ரொசீஜரை பற்றி நம்ம இப்போ பேச வரல, அது சம்மந்தமான வீடியோ தேவையான தனியாக போடுவோம் இப்போதைக்கு. ஸோ பாராளுமன்றத்தை அப்ரூவல் இல்லாமல், பார்லிமெண்ட்டுடைய அப்ரூவல் இல்லாமல் ஒரு பைசா கூட கவர்மெண்ட் செலவழிக்க முடியாது. அதனால் பட்ஜெட் வந்து முன்னாடிலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, முதல்ல ஒரு 2-3 மாதத்துக்கு அவசர தேவைக்கு அப்படின்னு சொல்லி ஓட்டான் அக்கௌண்ட் சொல்லி போட்டு, அப்போ எந்த ஒரு துறையினுடைய வேலைகளையோ அது என்ன செய்கிறாங்க எதையுமே பரிசீலிக்காமல் அதை பற்றி விவாதம் பண்ணாமல் மொதல் ஒரு 3 மாத செலவுக்கு அப்படின்னு அதில் வந்து புது சர்வீஸ் சேவை எதுவுமே செய்யக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற தொடர்ந்துக்கிட்டு இருக்கிற முக்கியமான செலவுகள் மட்டும், எதெல்லாம் தள்ளி போட முடியுமோ தள்ளி தான் போடணும். ஏன்னா பாராளுமன்றம் பார்த்து கிளியர் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிசெஷன், ஒரு ரிசஸ், அதாவது ஒரு தடவை ஒரு பிரேக் வச்சு அந்த கமிட்டிஸ் நிறைய போட்டிருப்பாங்க டிபார்ட்மெண்ட் வைஸ். அவங்க வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸுடைய பட்ஜெட் இதை வந்து எக்ஸாமின் பண்ணுவாங்க, சரி பார்த்து. அதுக்கப்புறம் ஏப்ரல் கடைசியில் மேலே வந்து திருப்பி பாராளுமன்றம் கூடும்போது அதை அப்ரூவ் பண்ணி ஃபைனலாக அதுக்கப்புறம் ஜூன்லேருந்து பெரும்பாலும் எல்லா செலவும் வர மாதிரி இருக்கும். அப்போ பட் மோடி அரசாங்கம் வந்து இப்போது வந்து ஒரு 2-3 வருஷத்தில் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட்ஜெட்டையே பிப்ரவரி 28 அந்த காலத்தில் வந்து வச்சதை மாற்றி பிப்ரவரி 1ஆம் தேதி கொண்டு வந்து மார்ச் 31க்குள்ளே கம்ப்ளீட்டாகவே விவாதம் பண்ணி பாஸ் பண்ணிடுறது. இந்த வருஷம் எலெக்ஷனுங்கிறதுனால ஓட்டான அக்கௌண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா புது அரசாங்கம் வந்து ஃபுல் பட்ஜெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இதனுடைய மொத்தமாக அப்படி ஒரே முதல்ல பாஸ் பண்ணுறது இந்த 2 மாத டைம் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பித்து மார்ச் 31க்குள்ளே எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பரிசீலனை பண்ணி அதில் குறை நிறைகள் எல்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து இந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணணும், இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த குறைகள் இருக்குது அப்படின்னு. இதையெல்லாம் அவங்க கணக்கில் எடுத்துக்கிட்டு பாஸ் பண்ண பிறகு ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்தே புது வருஷ செலவுகளுக்கு இதுதான் பாஸ் ஆகலை பின்னாடி செய்யணும்னு எதுவுமே கிடையாது. அப்படின்னா என்ன, அரசனுடைய திட்டங்கள், செலவுகள், வேலைகள் வந்து ஆரம்பத்துலேருந்தே வேகமாக செய்கிறதுக்காக இப்படி கொண்டு வந்தாங்க. இப்போது இந்த கண்டிஞ்சன்சி ஃபண்டுங்கிறது வந்து ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் அடுத்த வருஷம் என்ன செய்ய போகிறோங்கிறது புதுசாக ஏதாவது ஸ்கீம்னாலும் போட்டு பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணி அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க. ஒரு தேசிய பேரிடர், நேஷ்னல் கலாமிட்டி எமர்ஜென்சி, ஒரு அவசர சூழ்நிலை அந்த மாதிரி அது பெரிய இது வந்துருச்சு, அதுக்கு செலவழிக்க வேண்டியிருக்கு. அங்கே உள்ள மக்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த டிசாஸ்டர் அதனால் ஏற்பட்ட அந்த பேரிடர் ஏற்பட்டது மக்கள் பாதுகாக்கிறதுக்காக செலவழிக்கிற காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு உடனே ஏதாவது அந்த இடத்துல ஒரு கட்ட வேண்டிய அணை கட்ட வேண்டியது இல்லை, ஏதோ செய்ய வேண்டியிருக்கு அந்த மாதிரி. அதுக்கு பாராளுமன்றத்து வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்க கூட்டின பிறகு பாஸ் பண்ணி கொடுக்குறதெல்லாம் கிடையாது. இந்த கண்டிஞ்சன்சி ஃபண்ட்லேருந்து செலவழிச்சிக்கிட்டு திரும்ப அடுத்த செஷன் பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது இது நடந்தது எல்லாம் அங்கே கொண்டு போய் வச்சு எவ்வளோ செலவழிச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லி அதை திருப்பி அப்ரூவ் பண்ணி இந்த கண்டிஞ்சன்சி ஃபண்ட்லேருந்து எடுத்த பணத்தை திருப்பி அதில் போட்டுக்கிட்டு மீதி பட்ஜெட்லேருந்து தொடர்ச்சியாக அதுக்கு எடுத்து பண்ணுறது பண்ணிக்கிடலாம். இது நம்ம ஆஃபீஸில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெர்மனண்ட் அட்வான்ஸை வந்து இம்ப்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க, இம்ப்ரெஸ்ட் அமௌண்ட்டுன்னு சொல்லி. அது சும்மா 100 ரூபா 500 ரூபா கூட இருக்கலாம், லட்சக்கணக்கில் இருக்கலாம், தேவையை பொறுத்தது. முன்னாடிலாம் வந்து ரிமோட் இடத்துல சம்பளம் கொடுக்கறதுக்காக, ஏன்னா பேங்க்கு வேறு இடத்துல இருக்கும், இப்போ எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குற வேறு ஒரு இடமா இருக்கும், ஸோ பிஓ வேறு இடத்துல இருப்பார். ஸோ லேட்டாகிறனால லட்சக்கணக்கில் சம்பள பணமே பெர்மனெண்ட் அட்வான்ஸில் வச்சுக்கிட்டு இதை அங்கங்கே டிடி எடுத்து அனுப்புறது எப்படி அனுப்புறது செய்கிறதுக்கெலாம் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு திருப்பி அதை ரெக்யூ பண்ணிக்கணும். அந்த மாதிரி சம்பளத்துக்கே இருந்தது. இப்போ அது தேவையில்லை. ஏன்னா அந்த பிஎஃப்எம் சிஸ்டம் வந்த பிறகு சம்பளம் அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. எங்கே யார் இருந்தாலும் இருக்கிற இடத்துலேருந்து அக்கௌண்ட்டில் போட்டு விடலாம், அவங்க அவங்க இடத்துல இருந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அது தேவையில்லை. என்ன சொல்ல வரேன்னா, இந்த இம்ப்ரெஸ்ட்டுங்கிறது அவசர தேவைக்காக வைக்கிற மாதிரி இங்கே கண்டிஞ்சன்சி ஃபண்ட் வந்து பாராளுமன்றத்தில் அப்ரூவ் ஆகாத ஏதாவது செலவு அவசர சூழ்நிலைக்கு வந்தால் செய்வதற்காக செய்வது, அது வந்து contingency fund of India. Capex model. Capex மாடல்னால் இதெல்லாம் நம்ம ரூலில் வரும், அதுக்காக இப்போ பேசிக்கிறோம். அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், கேபிட்டல் மூலதனம் சம்மந்தமான ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, அணை கட்டுறது, இந்த மாதிரி ஏர்போர்ட் கட்டுறது, இதுகெல்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷன், இது எல்லாமே வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஏன்னா அது வந்து நீங்கள் அதை செய்கிறதுனால பலன் என்னென்னா, புதுசாக சொத்துக்களை உருவாக்குறீங்க, வருமானம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் செய்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். சரி, அந்த மாதிரி உருவாக்குறது ஒரு மிஷின், பெரிய மிஷின் வாங்குறாங்க, 20 வருஷம் அது வேலை செய்யும். அது ரிலேட்டட் செலவுகளை எல்லாம் கேபெக்ஸில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த சைக்கிள், அந்த மிஷின் யூஸ் ஆகிற முடிகிற வரைக்கும் பண்ணுறது கேபெக்ஸ் மாடல் அப்படின்னு சொல்லி பண்ணுறது ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா என்ன, அது வந்து <clears throat> மற்ற ஆஃபீஸ் நடத்துறதுக்கான செலவு இல்லை, முக்கியமான மிஷின் உற்பத்தி பண்ணுற மிஷின். அப்போ நீங்கள் உற்பத்தியை பெருக்கி வருமானத்தை பெருக்கிறதுக்கு உண்டானது, சொத்துக்களை பெருக்கிற மாதிரி. ஸோ அது வந்து வெறும் மிஷின் வாங்குறது மட்டும் இல்லை, அந்த மிஷின் லைஃப் சைக்கிள் பூரா அதனுடைய மிஷினுடைய வாழ்க்கை நாள், அதனுடைய எவ்வளோ காலத்துக்கு அது இருக்குமா மிஷினு. நார்மலி கம்ப்யூட்டர் தான் 5 வருஷம் 6 வருஷம்பாங்க, ஏன்னா அது டெக்னாலஜி மாறுறதுனால அப்சல்யூட் ஆகிடுதுங்கிறது. பட்டு மற்ற மிஷின்லாம் வந்து ஹெவி மிஷினு, மிஷின் டூல்ஸில் உள்ளது அதெல்லாம் வந்து சிஎன்சி மிஷின்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் கூட ஓடும். ஸோ அந்த மாதிரி மிஷின் லைஃப் சைக்கிள் ஃபுல்லாக பயன்படுத்துறது வந்து கேபெக்ஸ் மாடல் பண்ணுறது. ஸோ இது வாரண்டி பீரியட் முடிஞ்ச பிறகு மெயின்டெனன்ஸ் எல்லாமே அதிலே வந்துடும், கேபெக்ஸ் மாடல்லே வரும். எதுக்காகனா இதெல்லாம் வந்து மற்ற சாதாரண ஆஃபீஸ் செலவு கிடையாது. ஸோ இதுகளில் வந்து கஞ்சத்தனம் பண்ணால் உற்பத்தி பாதிக்கும். அதனால் அது கேபெக்ஸ் மாடல் வைக்கிறது வந்து டார்கெட்டாக இது இந்த மாதிரி மிஷின்களுக்கு அப்படின்னு சொல்லி செலவழிக்கிறது. ஸோ அது வந்து வருமானம் என்னென்னு நீங்கள் தனியாக பார்த்துக்கலாம், எவ்வளோ செலவழிச்சா எவ்வளோ வருமானம் எவ்வளோ உற்பத்தி பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. ஓபெக்ஸ் மாடல் அப்படின்னா ஆப்ரேஷனல் ரிலேட்டட். இது என்னென்னா நீங்கள் மிஷின் வாங்காமல் ப்ரைவேட்டில் யார்கிட்டையாவது வந்து பில்ட் ஆப்ரேட் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு சிஸ்டம் சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட அது மாதிரி தான். அதாவது ப்ரைவேட்டாக அவங்களே பண்ணுவாங்க, அவங்க யூஸ் பண்ணி முடிஞ்ச அதை வசூல் பண்ணிக்கிட்டு கவர்மெண்ட்டோ யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு, மூலதனம் செலவெல்லாம் எதுவும் கிடையாது, பயன்பாட்டு செலவு மட்டும் பண்ணுவோம். அது வந்து அப்பெக்ஸ் மாடல். இது என்னன்னா உங்களுக்கு இப்போ டேட்டா சென்டர் எடுத்துக்கோங்க. ப்ரைவேட்டில் வந்து டேட்டா சென்டர் வச்சுருக்காங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் அரசாங்கம் பண்ணலை, கவர்மெண்ட் டேட்டா சென்டர் இருக்குது. இப்போ என்ஐசி எடுத்துக்கிட்டிங்கன்னா டேட்டா சென்டர் வச்சுருக்காங்க, பட் ப்ரைவேட்லேயும் டேட்டா சென்டர் இருக்குது, அதை கவர்மெண்ட் யூஸ் பண்ணுது. ஸோ அதுக்கு ரெண்டல் பே பண்ணுற மாதிரி. ஸோ இதில் என்னென்னா உங்களுக்கு எல்லா யூஸும் பண்ணிக்கிறாங்க, ஆனால் அதுக்குரிய செலவு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டேட்டா சென்டருக்குரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட் செய்யாது, ப்ரைவேட்லேருந்து வாங்கிக்கிறாங்க, அதுக்கு சார்ஜ் கட்டுறது. ஸோ அந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, கான்ட்ராக்ட் பண்ணி முடிஞ்சுன்னா அவங்க முடிச்சுக்கிடுவாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வேறு யாருக்குனாலும் விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து ஓபெக்ஸ் மாடல். எது வந்து சூட்டபுளாக இருக்குமோ அதை அந்த டிபார்ட்மெண்ட் டிசைட் பண்ணிக்கணும். இது வந்து அந்த ரூல் நம்பர் 2ல் உள்ள பல வார்த்தைகளுக்கு உண்டான மீனிங்களில் முக்கியமான இதில் மட்டும் சொல்லியிருக்கேன். மற்றது சாதாரண உங்களுக்கு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்னா தெரியும், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்னா தெரியும், அதனால் அதை பற்றி நம்ம பேசலை. இப்போ inter departmental consultation rule number 3. அதாவது ஒரு விஷயம் ஒரு டிபார்ட்மெண்ட்டை விட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தப்பட்டு போகுதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்படி இருக்கும்போது அந்த சம்மந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட் யார் யார் அந்த வேலைகளில் சம்மந்தப்படுவாங்களோ ஏதோ ஒரு பகுதியில் அவங்களுக்கு இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அது சம்மந்தம் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா சம்மந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து அதுக்கு பார்த்தா இன்டர் டிபார்ட்மெண்ட் ஒருவருக்கு ஒருத்தர் கன்சல்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை முடிவு எடுக்க முடியும். அது நார்மலாக. பட் கேபினெட், அதாவது மத்திய அமைச்சரவையே முடிவு பண்ணுது, இல்லை அந்த ஏற்கனவே அமைச்சரவை எடுத்த முடிவு அப்படின்னா அமைச்சரவைங்கிறது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்தது. வந்து அவங்க ஏற்கனவே எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் வந்து அந்த அமைச்சரவை முடிவுங்கிறது என்னென்னா அந்த முடிவு வர்றதுக்கு முன்னாடி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதை அனுப்புவாங்க கான்ஃபிடென்ஷியலாக. அவங்களுடைய கருத்து என்ன, இதை இந்த பாலிசியை கொண்டு வந்தால் சரியாக வருமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த கேபினெட் மீட்டிங் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி உள்ள வேலை என்னென்னா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு முன்னாடி அதனுடைய எதுக்காக அதை செய்கிறோம், ஏன் எவ்வளோ செலவாகும், இதனுடைய பலன் என்ன, இதனால் நன்மை என்ன, ஏன் தேவை, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி இதில் வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா, இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரகசியமாக சர்க்குலேட் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் வெளியே தெரியாது. அதை அந்தந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்ததெல்லாம் வச்சு எந்த துறைக்கு சம்மந்தப்பட்டதோ மெயினாக அவங்க வந்து அப்புறம் கேபினெட்டுக்கு அனுப்புவாங்க. இவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வாங்கியாச்சு சொல்லி அப்புறம் தான் கேபினெட் முடிவு பண்ணுறது. அதனால் அந்த மாதிரி கேஸ்க்கு திருப்பி இன்டர் டிபார்ட்மெண்டல் டிஸ்கஷன் தேவையில்லை நேச்சுரலி. ஏன்னா கேபினெட் டெசிஷனே வந்து அவங்க மேலே இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கன்சல்ட் பண்ணி தான் பண்ணுறாங்கன்னு சொல்ல போனால். சரி, department regulations of financial character. Actually உங்களுக்கு ரூலை தவிர்த்து டிபார்ட்மெண்ட் ரெகுலேஷனும் பண்ணலாம். அந்த அவங்க டிபார்ட்மெண்ட் தேவைக்கு மட்டும் அதை ரூலுக்கு மாற்றி பண்ண முடியாது. ஆனால் அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக தேவைன்னா அந்த ரூலுக்கு இது கூடுதலாக சப்ளிமெண்ட் மாதிரி கூடுதலாக வச்சுக்கிற மாதிரி இதையும் டிபார்ட்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கலாம். ஆனால் அதில் பணம் செலவு சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி கமிட்மெண்ட் எதுவும் இருக்கும் அப்படின்னா, நிதி சம்மந்தப்பட்டது எதுவும் சம்மந்தம் இருக்கும்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து நிதித்துறையிலேருந்து ஒப்புதல் வாங்கிட்டு தான் பண்ணணும். அது வந்து ரூல் நம்பர் 4. சரி, இப்போ இந்த ரூல் GFR 2017 வந்து ரூல் நிறையா இருக்குது. அந்த ரூல்களில் ஏதாவது ஒரு சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா சந்தேகம் வருதுன்னா அதை முடிவு செய்வது, அதை இதுக்கு அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருக்கு அதிகாரம்னா நிதி துறைக்கு மட்டும்தான், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் மட்டும்தான். நம்மளா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம டவுட் இருக்குன்னா அவங்ககிட்ட தான் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கணும். இது ஒரு பாயிண்ட். மாடிஃபிகேஷன்ஸ், என்ன மாடிஃபிகேஷன்ஸ்? இப்போ இந்த PFMSன்னு புது சிஸ்டம் வந்திருக்கு. இது ரிலேட்டட் கைட்லைன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் தான் கொடுக்கும், நம்ம வேறு யாரும் பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா PFMSங்கிறது சம்பளத்துலேருந்து எல்லா செலவும் இப்போ அதை தான் பண்ணுறாங்க. அதை டெவலப் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது NIC.
National informatics centre. ஆனால் அது ரிலேட்டட் கைட்லைன்ஸ் ஆர்டர்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ். அது மாதிரி அந்த சிஸ்டத்தில் ஏதாவது மாற்றம் கொண்டு வர்றாங்கனாலும் நிதித்துறை தான் அதுக்கு முடிவு பண்ணணும். இதுதான் இந்த ரூலு. சரி, இப்போ வந்து general system of financial management, நிதி மேலாண்மை, அதாவது அரசாங்கத்துடைய வருமானத்தையும் செலவுகளையும் எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதுக்கு என்ன சிஸ்டம், பொதுவாக அடிப்படை ரூல்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்து இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஹெட்டிங்க்கும் தனித்தனி வீடியோ போட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் ஃபினான்ஷியல் ப்ரொப்ரைட்டி அப்படின்னா என்ன? ஒரு நிதி மேலாண்மையில் ஒரு நியாயமாக அதுக்குன்னு ஒரு தகுதி தரம், எந்த மாதிரி தரம் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த ரூலு. என்ன அர்த்தம்னா, ஒரு அதிகாரி எல்லாருக்கும் பவர் டெலிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஹெட் ஆஃப் ஆஃபீஸ்க்கு இவ்வளவு, இந்த அதிகாரிக்கு இவ்வளவு, இந்த அதிகாரிக்கு இவ்வளவு. ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்னா ஃபுல் பவர் இருக்கும், மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஃபுல் பவர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகாரம் இருக்கிறவங்க செலவு செய்யும்போது ஒரு ஒரு அதிகாரி அவர் அந்த அதிகாரத்துக்குள்ள அரசாங்கத்து பணம், பப்ளிக் மணினா பொது பணம், பொது பணம்னா அரசாங்க பணம் செலவழிக்கும் போது அந்த தரம் வந்து ரொம்ப உயர்தரமானது, ஏனோ தானம்னு எடுத்தங்கெடுத்தோம் செலவழிக்கக்கூடாது அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். ரொம்ப நியாயமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் செய்யணுங்கிறதெல்லாம் இதுக்குரிய இது. அது எப்படின்னா, ஃபைனான்சியல் நிதியினுடைய ஒழுங்குமுறை எவ்வளோக்கு எவ்வளவு எக்கனாமினா சிக்கனமாக, சிக்கனங்கிறது கஞ்சத்தனம் கிடையாது, தேவையில்லாத செலவு, வீண் செலவை தவிர்க்க வேண்டும், அதப்பெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி தான் செலவழிக்க தனக்குடைய கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகளும் அந்த மாதிரி இருக்கிறத மேலதிகாரிகள் என்ஷூர் பண்ணி ஆகணும், நிலை நிறுத்தி ஆகணும். அந்த அளவுக்கு அவங்க சூப்பர்வைசரி லெவல் அது மானிட்டர் பண்ணுற வேலையை பண்ணணும். சரி, என்ன பிரின்சிபலில் முக்கியமானதுன்னா, ஒவ்வொரு அலுவலரும் ஒரு செலவை செய்யும்போது எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும்னா, இப்போ நம்ம ஒரு நார்மலான ஒரு மனிதர் தனக்கு தேவையான சொந்த செலவில் நார்மலான ஒரு மனிதன் சொல்கிறாங்க, ஆர்டினரி ப்ரூடன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதில் ஏன் இதில் வந்து ஒரு செலவாளி அப்படின்னு சொல்லாமல், ஒரு கஞ்சன் எப்படி இருப்பான்னு சொல்லாமல், நார்மலான மனுஷன் எப்படி தன் பணத்தை செலவழிப்பாரோ, தேவையில்லாத செலவுக்கு நம்ம செய்ய மாட்டோம். தேவைன்னா அந்நேரம் வந்து தேவையில்லாத கண்டிஷனையும் பார்க்கணும். இது வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறது, உடனே எவ்வளோ செலவழிச்சாலும் செய்ய நினைப்போம். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ரூல்லையும் இருக்குது. அதை அந்த ரூல் வரையில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த சூழ்நிலை தக்க எல்லா நேரமும் இல்லை இல்லை சிக்கனம் இது செலவழிக்கக்கூடாது அப்படிலாம் இருக்குது. அவசர சூழ்நிலைன்னா அந்த சூழ்நிலையை வந்து சமாளிக்கிறதுக்கு செலவு கூடானாலும் நீங்கள் அதை வந்து நியாயப்படுத்த முடியணும் உங்களால், அப்படி இருக்கிற செய்ய முடியும் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அதாவது தன் சொந்த பணத்தை எப்படி செலவழிக்கும் போது கவனமாக இருப்போமோ, வேஸ்ட் பண்ணாமல் இருப்போமோ, அது மாதிரி இருக்கணுங்கிறது இதுக்கு அர்த்தம். சரி, எந்த ஒரு செலவும் அந்த சூழ்நிலை, அந்த ஒரு பர்டிகுலர் அக்கேஷன், அந்த ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு தேவைக்கு மேலே வெட்டி செலவு இருக்கக்கூடாது. தேவையை நாம் வந்து நியாயமான முறையில் பரிசீலிக்கணும். தேவைக்கு கம்மியாக சிக்கனமாக இருந்து பாழாக்குங்கன்னு சொல்லலை, தேவைக்கு அதிகமாகவும் செலவழிக்கக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற அர்த்தம் அது. No authority should exercise its powers of sanction expenditure to pass an order which will be directly or indirectly to its own advantage. அதாவது ஒரு அதிகாரி ஒரு ஆர்டர் போடுற இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி, ஒரு உதாரணம் ஈஸியாக நம்ம புரியுறதுக்கு சொல்கிறேன். ஹானரரியம் டிபார்ட்மெண்ட்டில் பெரும்பாலும் அந்த வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை ஏதோ நல்ல ஒரு முக்கியமான வேலை நடந்தால் ஹானரரியம் சொல்லி அதிகபட்சம் 5000 ரூபா செக்ரட்டரி லெவலில் பவரில், இல்லைன்னா 500 ரூபா 1000 ரூபா ஏதோ கொடுப்பாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி செய்கிற இடத்துல வந்து ஒரு அதிகாரி தன்னுடைய அவருக்கு அதிகாரம் இருக்குது ஆனரரியம் கொடுக்குறதுக்குன்னா தனக்கு கீழ் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம், தனக்கு தானே கொடுக்க முடியாது. எனக்கும் சேர்த்து ஒரு 1000 ரூபா சேர்த்துக்கணும்னு செய்ய முடியாது. அதுதான் இந்த ரூலுக்கு அர்த்தம். இந்த கேஸ் வரையில் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். எங்கள் துறையில் வந்து மாநில அளவில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அதிகாரி இருப்பாங்க. ஸ்டேட் இன்ஃபர்மேட்டிக்ஸ் ஆஃபீஸ் அவங்களுக்கு வந்து இந்த மெடிக்கல் ரிலேட்டடில் முழு அதிகாரம் கொடுத்துருந்தாங்க, ஃபுல் பவர். மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருந்த அதிகாரத்தை ஸ்டேட் லெவலில் கொடுத்துருந்தாங்க. டெல்லியில் நான் ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் அண்ட் இந்த கோஆர்டினேஷன் ஜேடி அப்படிலாம் இருந்ததுனால எனக்கும் ஹெட் குவார்ட்டர்ஸ் பொறுத்தளவுக்கு அந்த ஃபுல் பவர் இருந்தது. அப்போது சப்போஸ் என்னுடைய மெடிக்கல் பில் வருதுன்னா அது என் அளவு எல்லாருக்கும் வைக்கிற மாதிரி என்னுடைய இதுக்கும் என் கையெழுத்தோடு போய் தான் போயிருந்திருக்கும். எனக்கு மேலே அதிகாரிகளை நான் வச்சு கையெழுத்து வாங்கலை. அது வந்து ஒரு மாநிலத்திலேருந்து அந்த மாநில அதிகாரி ஒரு 600 ரூபா 700 ரூபா அவருடைய மெடிக்கல் பில்லு. ஆனால் அந்த டிடி வந்து இல்லை இல்லை நீங்கள் உங்களுக்கு நீங்களே பாஸ் பண்ண அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு அனுப்புங்கன்னு தள்ளி விட்டார். அப்போ எனக்கு வந்த உடனே ஒருவேளை அப்படி டெல்லியில் தான் வாங்கணும்னு தான் நான் வந்து அதை பண்ண முடியாது, டிஜிக்கு இப்போ டிபார்ட்மெண்ட் தலைவர் தான் அனுப்ப முடியும். பட் அதை பார்த்துட்டு இது வந்து இந்த ரூலுக்கு பொருந்தாது, இது ஆக்சுவல் செலவை ரீஇம்பர்ஸ் பண்ணுறோம், இதுக்கு தனக்கு தானே அவருக்கு போட்டுக்கிறாங்க அர்த்தமே கிடையாது, இது தப்பு, எஸ்ஐஓனுடைய அதிகாரத்திலே அதை பண்ணலாம்னு சொல்லி என்னுடைய அட்வைஸாக போட்டு சைன் பண்ணி இந்த மாதிரி ஃபைலாம் அனுப்பாமல் எஸ்ஐஓ லெவலில் அப்ரூவ் பண்ணி பாஸ் பண்ணணுங்கிற மாதிரி எழுதி அனுப்புகிறேன். அப்போ அந்த எஸ்ஐஓ எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுவார், you have done the right thing, otherwise these people will see that all these files are sent to Delhi always அப்படின்னு சொல்லும்போது அது ஏதோ மெசேஜ், அதான் நீங்கள் கரெக்டான இதை செஞ்சுருக்கிறீங்க, எங்கள் பசங்க வந்து இதை எப்படி டெல்லிக்கு தள்ளிடலாம்னு தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், இது ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுக்கு அது பொருந்தாது, நீங்கள் ரீஇம்பர்ஸ்மெண்ட் ரூலில் என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் இப்போ பணம் வந்து வாங்குறீங்க, அது வந்து தனக்குத்தானே போட்டுக்கிறதுக்கு அதுக்கு பொருந்தாதுங்கிற மாதிரி சொல்லி அதை முடித்தேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, விதிமுறைகளை சரியானபடி புரிந்து கொண்டு செய்ய வேண்டும். பாசிட்டிவாகவும் இருக்கணும். சரி, இன்னொன்று, இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் நடக்கிறதில்ல, பொதுவாக டெல்லி ஹெட் குவார்ட்டர்ஸில் செய்ய வேண்டிய வேலை. ஒரு பப்ளிக் மணினா அரசு பணம் செலவழிக்கிறது எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கிறது தப்பு இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளுக்கோ ஒரு குறிப்பிட்ட சாரருக்கோ கொடுக்கறது அப்படின்னு செய்ய முடியாது. அது விதிவிலக்கு என்னென்னா, ஒரு கோர்ட் ஆர்டர் போட்டுக்கிறவருக்கு இவ்வளோ கொடுத்தாகணும் அப்படின்னா அதுக்கு வேறு அப்பீலே கிடையாது. நீங்கள் வேணால் ஹைகோர்ட் போகலாம், சுப்ரீம் கோர்ட் போகலாம். கோர்ட்டு முடிவு பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் செஞ்சாகணும், அரசாங்கம் அதை மீறி போகலாம். அந்த மாதிரி இடத்துல இவர் ஒருத்தருக்கு தானே கொடுக்குற, எல்லாருக்கும் கொடுக்கணுமே நம்ம பார்க்க வேண்டியது. கோர்ட் ஆர்டருக்கு சம்மந்தப்பட்டவங்க மட்டும் கொடுத்துட்டு விட்டுறலாம். அதே மாதிரி ஒரு பாலிசி, அரசாங்கத்து பாலிசி, அது எப்படின்னா, இப்போ டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரே அளவாக தான் இருக்குது. ஆனால் ஃபிசிக்கலி ஹேண்டிகேப், அதாவது டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி உடல் ஊனமுற்று கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்கள என்கரேஜ் பண்ணுறதும் இதுக்காக அதை டபுளாக கொடுக்குறாங்க. பட் அவங்களுக்கு மட்டும்தான் டபுள், எல்லாரும் கொடுக்க வேண்டியதில்லை. ஸோ அது அரசாங்கத்துடைய பாலிசி. ஸோ இந்த மாதிரி கொடுக்கறத தவிர்த்து மற்ற எதுவும் குறிப்பிட்ட சாராருக்காக எந்த ஒரு பண வசதிகள் செய்கிற மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது அடிப்படை ரூல். இப்போ இது வந்து சில அடிப்படை ரூல்களை பார்த்துட்டா இனிமேல் ஒரு ஒரு சம்மந்தப்பட்ட வேலைகளும், பர்ச்சேஸ்னால் என்ன, சர்வீஸ் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு பண்ணுவோம். வரும் வீடியோக்களில் அதை சின்ன சின்ன வீடியோவாக, ஒரு சப்ஜெக்ட்னா அதுக்கு ஒரு வீடியோ, அந்த மாதிரி போட்டு பண்ணுற மாதிரி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.